சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் நான் கம்யூனிட்டி போஸ்ட் வழியா நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கீங்க. இந்த தடவை கேரக்டர் மூலியமா உங்ககிட்ட இந்த மாதிரி நேரடியாக பேசலான்னு வந்திருக்கேன். இந்த மாதிரி நான் ஏன் பேசுறேன்னா, நிறைய விஷயங்கள் எவ்வளோ விஷயத்தை அந்த போஸ்டர் மூலியமா நிறைய எழுதி சொல்லியிருந்தாலும் என்னோட உணர்வுகளை இந்த மாதிரி பேசினாதான் உங்களால புரிஞ்சிக்க முடியும், உங்களாலேயும் அது கூட என் கூட ஒத்து போக முடியுன்றதுனால தான் இந்த மாதிரி பேசுறேன். நான் நான் ஃபர்ஸ்ட் எபிசோட் ஆரம்பிக்கும் போது ஒரு யதார்த்தமாக தான் ஆரம்பிச்சிருப்பேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸ்டார்டிங்ல கொஞ்சம் சிக்ஸ் மினிட்ஸ் செவன் மினிட்ஸ் அந்த மாதிரி கம்மியாக தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் போக போக தான் கொஞ்சம் எல்லாத்தையும் யோசிச்சு இப்போ நூறாவது எபிசோட கடந்து இருக்கிறோம் நாம. எனக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒருத்தவங்க மட்டும் எனக்கு கமெண்ட் போட்டுட்டே இருக்கீங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ கொஞ்சம் ரீசெண்டாக நிறைய பேர் எனக்கு வந்து கமெண்ட் போட ஆரம்பிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால தான் நான் தொடர்ந்து இதை எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னொரு விஷயம், நான் ஸ்டார்டிங்ல எடுத்ததுக்கும் இப்போ ரீசெண்டாக போகிற எபிசோடுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்பெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு கொஞ்சம் தெரியாதனால கொஞ்சம் அங்கங்கே மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். இப்போ ஆனால் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு நல்லாவே வீடியோ போடுறேன். அது ஸ்டார்டிங்ல இருந்து பார்க்குற உங்களுக்குமே நல்லாவே தெரியும், எனக்கும் புரியுது. நீங்க இப்போ எல்லாரும் கொடுக்குற ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுத்துட்டே வந்தீங்க, எனக்கு அது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நிறைய நிறைய விஷயங்களை புதுசாக நான் புகுத்துவேன், அது எனக்கு கொஞ்சம் நல்லா சந்தோஷமாவும் இருக்கும். நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எனக்கு கமெண்ட் மூலியமா சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நான் ஒரு வீடியோ எடுக்கும்போது ஒரு ஒரு வீடியோ போறல, அப்ப வந்து ஒரு சிலதுக்கு வியூஸ் போகுது, ஒண்ணுல போக மாட்டுது. எனக்கு ஒண்ணு எனக்கு குழப்பமா இருக்கு, ஏன் இது நல்லா தானே இருக்கு, இது நல்லா தானே போட்டிருக்கோம், இதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிருக்கோமா, நாம ஏதாவது தப்பா வீடியோ ஏதாவது போடுறோமா, இதுல என்ன குறை, ஸ்டோரி எடுக்கிறதுல தப்பா இருக்கா, இல்ல எடிட்டிங் ஏதாவது பிரச்சனையா இருக்கா, என்ன காரணம் தெரியாம புரியாம நான் முழிச்சிட்டு கிடக்குறேன். நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு புரியும். அப்புறம் சொன்னாங்களே இன்னொரு விஷயம், ஒரு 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 நாளைக்கு ஒரு எபிசோடு போறேன்னா அந்த எபிசோட்ல இருக்கிற ரெண்டு மூணு குடும்பம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கவா, இல்ல கதை தொடர்ச்சியா இருந்தா சரிதான் போதும், நீங்க ஒரே குடும்பம் இல்ல ரெண்டு குடும்பத்தை மிங்கல் பண்ணி காட்டினாலே போதும் அப்படின்னு சொல்றீங்களான்றது எனக்கு தெளிவா சொல்லிடுங்க. எனக்கு அது ஒரு ஒரு பிரச்சனையா இருக்குது. எல்லா குடும்பத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் காட்டலாமா, இல்ல வந்து தொடர்ச்சியா அப்படியே ஒரு ரெண்டு குடும்பம் காட்டினாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தொடர்ச்சியா கதையை அப்படியே எடுத்துட்டே போவா, அதையும் எனக்கு சொல்லுங்க. நான் ஏன் எல்லாருமே காமிக்கிறேன்னா, இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு ஃபேமிலியை பிடிச்சிருக்கும். இப்போ அந்த காமாட்சி அவங்க இருக்காங்களே, அந்த ஃபேமிலி சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். இல்ல அலமேலம்மா இருக்காங்களே, அந்த பெரிய ஃபேமிலி, மூணு மூணு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்களே, அந்த ஃபேமிலியை சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். இன்னொரு ராணி குடும்பம் இருக்காங்க, சக்திவேலு பிரியா, அந்த குடும்பம் சில பேருக்கு பிடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி யாராவது கொஞ்சம் பேருக்கு அந்தந்த குடும்பம் பிடிச்சிருக்குன்றதுனால சரி அவங்களுக்கும் பாப்பாங்களே சொல்லிட்டு தான் எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன். அதான் எனக்கு புரியல. இல்ல நான் இப்போ இந்த மாதிரி எல்லார் குடும்பத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு கதையை எடுத்துட்டு போவான்றது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது வரைக்கும் கமெண்ட் போறவங்க எல்லாரும் நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்றீங்க, அது ரொம்ப சந்தோஷம். அப்ப இது வரைக்கும் நம்ம கதை நல்லா தான் எடுத்துட்டு போறோன்றது எனக்கு விளங்குது. அப்புறம் சில பேருக்கு வந்து நம்மளோட கதை புரியாம இருக்கலாம், என்ன இந்த இவங்க காமிக்கிறாங்க அவங்கள காமிக்கிறாங்க அப்படின்றது சில பேருக்கு புதுசா வந்தவங்களுக்கு புரியாம இருக்கலாம். ஆனா அதை நான் ஒரு டைட்டில் சாங்ஸ் வந்து இதுக்காகவே ரெடி பண்ணியிருந்தேன். நேம்லாம் போட்டு போட்டிருப்போம் பாருங்க. அந்த டைட்டில் சாங்ஸ் தினமும் வீடியோல ஆட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து அதுவே கொஞ்சம் நேரம் போகுதே சொல்லிட்டு தான் எடுத்துட்டு சிம்பிளா போடுறேன். நான் யாருக்காவது புரியலன்னா சொல்லுங்க, நான் அந்த டைட்டில் சாங்கை திரும்ப போடுறேன்.
அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு தினமும் வீடியோ எடுத்து சாயந்தரம் ஆறு மணிக்கு போடவே முயற்சி பண்றேன் நான். ஆனா வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கொஞ்சம் என்னால் வீடியோ போட முடியாது. ஏன்னா அது உங்களுக்கு தெரியல, அன்னைக்கு எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல என்னால். மற்றபடி இல்லைன்னா நான் வந்து தினமும் ஆனால் ஆறு மணிக்கு கண்டிப்பாக வீடியோ போட்டுறேன். இந்த ஆறு நாள் ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா எனக்கா போடாம விட்டுனா நான் சேர்த்து அதுக்கு பதிலாக ஞாயிற்றுக்கிழமை போட்டுறேன். இன்னொரு விஷயம், நான் கொஞ்சம் இதை வந்து கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறேன் நான். எனக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதையும் தாண்டி தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு அதிக நிமிஷம் போட பார்க்கறேன் நான். இல்லைன்னா எவ்வளோ முடியுதோ அதை போட்டுறேன். ஏன் தெரியுமா, நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி நிமிஷமா இருந்தாலும் போட்டுறேன். சரி, இன்னைக்கு வீடியோ போடணுன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எடுத்துமோ அதை போட்டுறேன். ஒரு நாளைக்கு கொஞ்சம் சேர்த்து எடுத்தேன்னா போட்டேன்னா ஒரு பத்தொன்பது நிமிஷம், பதினெட்டு நிமிஷம், இருபது நிமிஷம் கூட போடலாம். அப்புறம் நான் வந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்குமே தனித்தனியா ஒரு வீடு தான் வச்சிருக்கேன் நான். இந்த இடத்த மாத்தி மாத்தி ஏதோ போட்டெல்லாம் நான் காமிக்கல. எல்லாருக்கும் தனித்தனியா இந்த இதெல்லாம் வந்து இந்தந்த ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியா ஒதுக்கி தான் போடுறேன். இன்னொரு விஷயம், இது வரைக்கும் மொபைல் ஃபோன்ஸ்லாம் வந்து எல்லாருக்கும் ஒரு கொஞ்சம் ஃபோனே வச்சு அதையே எல்லாருக்கும் ஃபோன் பேசுற மாதிரி காமிச்சிருப்பேன். அதெல்லாம் இனிமேட்டு இல்லாம தனித்தனியா அவங்கவுங்களுக்கு தனியா ஒரு மொபைல் ஃபோன் உருவாக்க போறேன். அது இதுக்கப்புறம் வந்து நான் சரி பண்ணிடுவேன். எனக்கு கொஞ்சம் நேரம் இல்லாதனால தான் வந்து எல்லா ஃபோனுமே ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், என்ன இது எல்லாருக்குமே ஒரே ஃபோனே காமிக்கிறோமா, அது நல்லா இல்லையா சொல்லிட்டு தான் இப்போ கொஞ்சம் மொபைல் ஃபோன்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதை தனித்தனியாக யாருக்குன்றதை தனித்தனியாக பிரிச்சு இனிமேட்டு அவங்களுக்கு அந்தந்த ஃபோன் தான் காமிப்பேன். நான் வந்து இந்த ஸ்டோரி எடுக்கிறேன்னா கடமைக்குன்னு வந்து எடுக்கக்கூடாது, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யணும். ஐயோ இந்த நேரத்தை இப்படி போட்டு அந்த நேரத்தை அப்படி போட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒன்று ஒன்றையும் பார்த்து செய்யும். எது செஞ்சாலும் அதை வந்து பக்குவமா அதை வந்து அது ஒரு இதாக செய்யணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல மிஸ்டேக் எங்கேயாவது இருக்கும். இப்போ யாராவது பேசும்போது எங்கேயாவது லைட்டாக ஏதாவது மிஸ்டேக் இருக்கும். நான் அதெல்லாம் பார்ப்பேன். ஒரு சிலது தெரியாது எனக்கு, வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனால் ஒரு சிலது பேசும்போதே கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் அதை டெலிட் பண்ணிட்டு திரும்ப பேசணுமே, அது டைம் ஆகும் சொல்லிட்டு தான் அங்கங்கே அப்படி அப்படியே போட்டுறேன். அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இந்த ட்ரெஸ்லாம் நம்ம வைக்கிறோம்ல, இது கூட அங்கங்கே வந்து ஒரு தொடர்ச்சியாக இருக்காது. ஏன்னா வந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம கரெக்டாக போட முடியாதுல்ல. இந்த ட்ரெஸ் போட்டு அந்த ட்ரெஸ் போடலாம் அப்படின்றது ஞாபகம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு பார்க்குறேன், இருந்தாலும் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அப்புறம் நீங்க அந்த பிரியாவோட சடங்கு வீடியோ பார்த்திருப்பீங்களே, அதை வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லா ரொம்ப கஷ்டப்பட்டே எடுத்தேன். நான் காலையில உட்காந்து ஆரம்பிச்சேன். நான் அதை முடிக்கவே எனக்கு வந்து நைட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நைட்டு ஆகி போச்சு எனக்கு எட்டு மணி வரைக்குமே. அதுக்கப்புறம் எடுத்து அதை டவுன்லோட் பண்ணி அதை எடிட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் போட்டேன். அதில் பார்த்துருப்பீங்க, அது வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கலாம். அந்த தட்டு வருஷம் முத கொண்டு எல்லாமே நானே எல்லாத்தையும் செஞ்சேன் எல்லாமே. அப்புறம் அந்த நிலங்கு வைக்கிறதா இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து நான் செஞ்சிருப்பாதான். அது ரொம்ப கஷ்டப்பட்டே எடுத்தேன் நான் அந்த வீடியோ. எடுக்கணும்னு நினைச்சா சிம்பிளா ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு முடிச்சிருக்கலாம். நான் எவ்வளவு பேர் இந்த வீடியோ எல்லாம் பார்த்து இந்த அளவுக்கு யாரும் செஞ்சிருக்காங்களா பார்த்தா யாருமே செய்யல அந்த மாதிரிலாம். நான் இருந்தாலும் எனக்கு தெரியலனாலும் ஒரு சில விஷயத்தை கேட்டு கேட்டு செஞ்சிருப்பேன். அந்த நிலங்கு வைக்கிறது, அந்த அம்மி, அந்த ஆலங்கரைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா செஞ்சேன். இதெல்லாம் வந்து எடிட்டிங் அது அந்த பிக்சர் ஒன்று ஒன்று செய்யவே எனக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. அந்த தட்டு வரிசையில சீப்பு, சோப்பு, கண்ணாடி இதெல்லாம் வந்து யாருமே வைப்பாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஒரு நல்லா இருக்கணும், ஒரு சடங்குனா இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக செஞ்சேன். அதே மாதிரி அந்த தண்டட்டி கருப்பாயி அப்படின்னு ஒரு பாட்டு வருதுல நிலங்கு வைக்கும் போது, இந்த பாட்டு முதல்ல வந்து நான் சாங் எடுத்து போடலாம் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அது காப்பிரைட் இஷ்யூ வந்ததுனால சரின்ட்டு நானே அதுக்கப்புறமா ஒரு சாயந்தரமா திரும்ப பாடி அதுக்கப்புறம் நான் அதில் எடிட்டிங்ல போட்டிருப்பேன் நான்.
அப்புறம் இப்போ ரீசெண்டாக போட்ட எபிசோட்ல பூமாரிக்கு தனியாக ஒரு பெட்ரூம் ரெடி பண்ணியிருப்பேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் உட்காந்து மெனக்கிட்டு ஒன்று ஒன்றா யோசிச்சு யோசிச்சு செஞ்சேன் நான். அதெல்லாம் அந்த பெட்டு, கட்லு, அந்த பீரோ தனியாக, அந்த இதில் இருக்கல லிப்ஸ்டிக்ஸு, அந்த ஒவ்வொரு பொருளையும் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் இதெல்லாம் தனித்தனியாக செஞ்சேன் நான். ஏன்னா இது வரைக்கும் வந்து வேற ஒரு பெட்ரூம் தான் காமிச்சிருப்பேன் நான். அது சிம்பிளாக எதுவுமே இல்லாமல் இருந்ததா, சரி இனிமேட்டு எல்லாருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு இடம் இருக்கட்டும் சொல்லிட்டு ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு இருக்கேன் நான். ஏன்னா ஒரு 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 பெட்ரூம் எடுத்து ஃபோட்டோ வச்சு போகிறது ஈஸி தான், இருந்தாலும் பார்க்க நல்லா இருக்கணும். ஒரு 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 ரூம்னா அது வந்து அவங்களோட ரூம் மாதிரியே இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோலாம் வச்சு போடுறேன் நான். அதே மாதிரியே மற்ற எல்லாருக்குமே வந்து தனித்தனியாக பெட்ரூம் இப்போ ரெடி பண்ணிட்டே இருக்கேன் நான். அதை நீங்கள் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா வந்து ஒரு அழகா இருக்கணும்ல, எந்த எது செஞ்சாலும் ஒரு அழகா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனால் தான் வந்து அந்த மாதிரி தனித்தனியாக நானே எந்தெந்த பொருளாக வச்சு உங்க உங்க ரூம்ல எந்தெந்த பொருள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சு நான் செய்கிறேன் நான். இதெல்லாம் வந்து உங்களுக்காக தான் செய்கிறேன் நான். உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எனக்கு செஞ்சுட்டு இருக்கேன் நான். சரி, அவ்வளோதான். இதான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைச்சேன், பேசிட்டேன். சரி சொந்தங்களே, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வராது. நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு வீடியோ போட்டுறேன். கோச்சிக்காத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஃப்ரீயா விட்டுருங்க. நான் ஏன்னா நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல. தினமும் வீடியோ வே வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து இந்த வீடியோக்காக தனியாக மெனக்கிட்டு செஞ்சேன்னா அது இன்னைக்கு ஒரு நாள் எனக்கும் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும். அதுக்கு இல்லாமல் இன்னைக்கு வீடியோவும் என்னால் எடுக்க முடியாது. அதனால தான் வந்து மற்ற ஆறு நாளும் போட்டுறேன். சரிங்க, சரி நீங்கள் ஏதாவது சொல்றதெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.